அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அறிவு ரத்னாவை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு வண்டியில கிளம்புறாங்க. அப்ப வெங்கடேஷ் போனதும் சரட்டு பிடிக்கிறாங்க. இருடா, ஏண்டா போக்கத்த பையில வழியில வர்றதுக்கும் வண்டி ஏறிக்கிட்டு ஊர் சுத்துறதுக்கும் ஊரா மண்டாட்டி கேக்குதா? பிரதர் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரதர், இது பொது இடம், இதுல யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். படிச்சவங்களா இருந்தா இந்த மாதிரி நாகரிகமற்ற கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்க. ஆமாண்டா நான் முட்டாள் தான்டா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிடாங்கிறாங்க. இங்க பாரு விக்கி, நீங்க என்னை கேவலப்படுத்தல, உங்க பொண்டாட்டி தான் கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்றாங்க அறிவு. முதல்ல வண்டி விட்டு இறங்கு, யார் யாரை கேவலப்படுத்துறான்னு தெரியும்.
அவளை
என்னோட பைக்ல ஏறுடின்னு சொன்னா ஏற மாட்டேன்ட்டா. உன்ன மாதிரி ஊர் மேயறவன் பைக்ல ஏறிக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஊர்வலம் வருவீங்களோ, அதுவும் ஏன் கண்ணு முன்னாடியே வர்றீங்களா? ஏன்டா இதெல்லாம் எந்த ஒரு நியாயமாடா இதுங்கிறாங்க வெங்கடேஷ்.
ஐயோ
ஓ விக்கி, இங்க பாருங்க, நீங்க முட்டாளாவே இருங்க. உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் பிரச்சனைனா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, I don't care, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. கஷ்டப்பட்டு அயன் பண்ணி போட்டிருக்கிற சட்டையை இந்த மாதிரி எல்லாம் கசக்கி பிடிக்கிறது ரொம்ப தப்பு பிரதர்.
முதல்ல
கையெடுங்கிறாங்க அறிவு. விட மாட்டேன்டா, அன்னைக்கு ஸ்கூல்ல என்னை இந்த மாதிரி தானே பிடிச்ச, ஒருத்த சுண்டு சுட்டி விட எனக்கு தெரியாதா?
அது
ஸ்கூலு 4 பேர் பாக்குறாங்க, ரத்னா முன்னாடி வேண்டாம்னு விட்டுட்டு போனா ஓவர் ஆட்டம் கட்டுற, இன்னைக்கு நீ செத்தடா, இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்லைங்கிறாங்க வெங்கடேஷ்.
ரொம்ப தான்
அன்னைக்கு நான் ஸ்கூல்ல கை வச்சது தப்பு தான், ஆனாலும் எங்க ஸ்கூல் பிரின்சிபல் மேல நீங்க கை வைக்க போனீங்க பாத்தீங்களா, அது பெரிய தப்பல்லவா? அதுவும் அத்தனை பேர் முன்னாடி எங்க ஸ்கூல் பிரின்சிபல் மேல கை வச்சா நாங்க சும்மா விடுவோமா? அதனாலதான் உங்க மேல ஆசையா கை வைக்க வேண்டியதா போச்சு பிரதர்.
நான்
செஞ்சது தப்புனா நீங்க செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு பிரதர்.
டேய்
வாய் மூடுற, என்னடா பிரதரா பிரதர், ஏண்டா நீ என்ன என் கூட பிறந்தவனான்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். ஐயோ எதுக்கு எடுத்தாலும் குதர்க்கமாவே தப்பா எடுத்துக்கிட்டா நான் என்னதான் செய்யட்டும். இங்க பாருங்க, உங்களுக்கு ரத்னா மேடத்துக்கு தான் பிரச்சனை. நான் ரோட்ல போகும்போது ரத்னா மேடம் நடந்து போனாங்க, லிஃப்ட் கொடுத்தேன், அவ்வளவுதான்.
ஏதோ
உங்களுக்கு ரத்னா மேடத்துக்கு இருக்கிற பிரச்சனையை என்கிட்ட எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காதீங்க.
நான்
ரத்னா மேடத்துக்கிட்ட உரிமையோடு பேசுறது நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து பழகுன பாசம். ஆனா நீங்க அப்படி இல்லை, இடையில அவங்கள உயிருக்கு உயிரா விரும்புனீங்க, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க வேணும் பண்ணிக்கிட்டீங்க.
ஆனா
நீங்க அவங்கள விரும்பி கட்டிக்கிறதுனால கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்குங்க. இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களை மதிப்பாங்கன்னு நினைச்சீங்களாங்கிறாங்க அறிவழகன். டீசெண்டா நடந்துக்கிட்டா மட்டும் அவன் என்னை மதிப்பாளாங்கிறாங்க. நிச்சயமா உங்களை மன்னிப்பாங்க. சரி, நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுக்குள்ள போனதுமே கதவை உங்க அம்மா பூட்டிட்டாங்கன்னா நீங்க திறக்கிற வரைக்கும் தட்டுவீங்கல்ல, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு பொறுமை கிடையாது, கதவை உடச்சு திறப்பேண்டாங்கிறாங்க வெங்கடேஷ். அப்ப எல்லாம் கெட்டுதான் ரத்னாவோட மனசு பூட்டி வச்சிருக்காங்க, அதை தட்டி திறக்கிறது தான் உங்களோட திறமை.
போகும்
ஆனா அதை உடச்சு திறக்கணும்னு நினைக்கிறது நாள் அவங்க மனசுக்குள்ள நீங்க போகவே முடியாது.
ஒரு
சொல்லிட்டேன் பிரதர், உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கே அடுத்தவங்களை அடிச்சா இதுக்கு தீர்வு கிடைக்குமா?
உங்களுக்கு
ஒரு நாளும் நீங்க நினைக்கிறது எதுவும் நடக்காதுங்கிறாங்க அறிவு.
டேய்
சட்டையை பிடிச்சி சண்டைக்கு வர கூப்பிடுற, சண்டைக்கு வர துப்பு இல்ல, நீ வாயாலேயே வர சொல்றியாடா?
வெங்கடேஷ்
வெங்கடேஷோட கையை தட்டி விட்டுட்டு சர்ட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அறிவு அறிவு சொல்றாரு.
இங்க
பாருங்க வெங்கடேஷ், மறுபடியும் சொல்ற, ரத்னா கிட்ட நீங்க மரியாதையா நடந்துக்கோங்க. இப்படி தேவையில்லாம வம்பு வழக்க வளர்த்திக்கிட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா வீணால உங்க வாழ்க்கை நாசமா போயிடும்.
நல்லா
நல்லா யோசிங்க, உங்க வாழ்க்கை என்னங்கிறது உங்களுக்கே புரியும். சரி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகன் அங்கிருந்து போறாங்க.
சவுந்தர்
பாண்டி வீட்டுல பாக்கியம் ஏணி பிடிச்சிருக்காங்க. சிவபாலன் ஏணிக்கு மேல உட்காந்துக்கிட்டு ஃபேனை தொடச்சிக்கிட்டு இருக்காங்க.
சிவபாலா
அந்த ரெக்கையை நல்லா தொடச்சு விடுறா, சோப்பு தண்ணியும் இருக்கு, அதையும் கொண்டு வந்து கொடுக்குறேன், நல்லா தொடச்சு விட்டுறா, அப்படியே புதுசு மாதிரி இருக்குங்கிறாங்க பாக்கியம். அம்மா நீ கொஞ்சம் கூட பொறுமையாவே இருக்க மாட்டியா, ஒவ்வொன்றா தானே தொடக்கணும்.
சிவபாலா
கொஸ்டின் பேப்பர் வரும், அதை படிக்கணும் எழுதணும்னு சொன்னியா, அதனால தான் இன்னும் 5 ஃபேன் துடைக்கணுமேனு அவசரப்படுத்தணும்ப்பா, வேற ஒன்றும் காரணம் இல்லைங்கிறாங்க பாக்கியம். அம்மா அது மாடல் எக்ஸாம் தான், கோச்சிங் சென்டர்லேருந்தே நம்மளுக்கு கொஸ்டின் வரும், மணி நேரத்தில் படித்து எக்ஸாம் எழுதணுமா, நான் செக் பண்ணி நைட்டு கூட எழுதிக்குவேன், நான் நிதானமாக எல்லா ஃபேனையும் தொடச்சி வச்சிடுறேன், போதுமா?
3 நீ
ஏனி விடுமா, நான் நல்லா தானே உட்காந்துருக்கேன், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் விழுந்துட மாட்டேன், நீ விட்டுருங்கிறாங்க. தோணு தோணுன்னு பக்கத்தில் நின்று பேசாமல் நீ போய் உன் வேலை என்னமோ அதை பாருமாங்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குது இல்லடா, எப்படிடா நான் உன்னை ஒத்தையில விட்டுட்டு போவேங்கிறாங்க. கரெக்டாக வீரா உள்ள வராங்க. அடே அப்பா, ஏன் உன் பையனை ஒத்தையில விட்டுட்டு போனா காக்கா தூக்கிட்டு போயிருமா அத்தேன்னு கேட்குறாங்க வீரா. அடி ஆத்தி, இன்னைக்கு மழை ஊத்த தாண்டி போகுது, இன்னைக்கு ரெண்டாவது மருமகன் ஏ வீடு தேடியெல்லாம் வந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டே வராங்க வீரா.
சிவ
தட்டி விடுது. அடியே பார்த்து வாடி, சோப்பு தண்ணியை கரைச்சி வச்சிருக்கேன், அட்டிக்கிட்டு விட்டுற போகுது, வாடி என் போலீஸ்காரி மருமகளை. ஆமா காரியம் இல்லாம உன் காத்து இந்த பக்கம் வீசாதே, ஆமா என்ன விஷயமா வந்தேன்னு கேட்குறாங்க பாக்கியம். வீரா நீ தான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி எப்படியோ போலீஸ் வேலையும் கிடைச்சிருச்சு, அங்க அக்கா அண்ணனையெல்லாம் பாத்துக்கிற மாதிரி இங்கேயும் வந்து அம்மா அப்பாவையெல்லாம் பார்த்துட்டு போலாமல்ல, அம்மா ஒருத்தர் தானே இருக்காங்க, வந்து அப்பப்போ பார்த்துட்டு போலாமல்லங்கிறாங்க.
இங்கேயும் எங்க
சரி இனிமே வர சிவபாலாங்கிறாங்க. அத்தை இந்தான்னு கொடுக்குறாங்க. என்னடி இது, எங்க அண்ணன் சீர்கீது ஏதாவது உங்ககிட்ட கொடுத்து விட்டுதான்னு கேட்குறாங்க பாக்கியம்.
ஆமா
அது ஒன்று தான் குறைச்சல், நீ ஏதோ பிளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுத்து விட்டியாமே, அந்த பிளவுஸ் தைச்சிட்டாங்கன்னு சொல்லி உன் மருமக எஸ்கி தான் கொடுத்து விட்டா. ஏன் அவளா இந்த வீட்டுக்கு வந்து என்னை தேடி வந்து கொடுக்க மாட்டாளாக்கும்?
இந்தா இதுக்கு
ஒரு ஆளா ஆத்தாளுக்கு ஒரு மோட்டாளா, மோட்டாளுக்கு ஒரு மொண்டி கிழவியாமா. எஸ்கி மதனி கடை வச்சிருக்கு, கடையை அடைச்சிட்டா உன்னை பார்க்க வர முடியும்? ஏண்டி வீரா இதுக்கு எம்புட்டு காசு கொடுக்கணும்?
அது
அதெல்லாம் எஸ்கேயே கொடுத்துட்டா, நீ இதை போட்டு பார்த்துட்டு அளவு சரியா இருக்குதான்னு எங்ககிட்ட நீ ஃபோன் பண்ணி சொல்லு, அது போதும், கொடுத்துட்டு அளவு பிளவுஸும் உள்ளேயே தான் இருக்கு பார்த்துக்கோங்கிறாங்க.
நீ
ஆமாண்டி என் மருமவை தைச்சு கொடுத்துட்டு இருந்தானா அது அளவு சரியா தாண்டி இருக்கும். நீ இந்த சிவபாலன் கீழே விழுந்துடாம நீ ஏனியை பிடிச்சிக்கோ, அத்தை உனக்கு ஒரு வாய் போய் காப்பி போட்டு எடுத்துக்கிட்டு வர சரியா?
அத்தே
சரி சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. பாக்கியம் சரின்னு காப்பி போட போறாங்க.
சிவபாலா மொய் டேய்
டேய் நீ என்னடா அவ்வளோ பெரிய மனுஷனா, பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? நீயும் அம்மாவோட சேர்ந்து உசுரை வாங்காதுல, அம்மா தான் சொல்ல சொல்ல கேட்காம ஏனியை பிடிச்சிக்கிட்டே நிக்குது, நீயும் நிக்காத எட்ட போங்கிறாங்க. ஏன் அது எப்படி அதனோட மகனை கீழே விழாம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிருக்கு, அத்தை பேச்ச நான் மீற முடியுமா?
அத்தை அத்தை
சொன்ன வேலையை நான் பாத்துக்கணும் இல்லையா, நீ என்ன இருந்தாலும் வருங்கால வியோ வல்லவா, பத்திரமா பாத்துக்க வேண்டாமாங்கிறாங்க வீரா.
நான்
ஏன் தாசில்தாரு ஆரையா போஸ்ட் இங்க ஒத்துக்க மாட்டீங்களாங்கிறாங்க.
இதெல்லாம் நீ
சரி சரி தள்ளித்தான் இல்ல, குப்பை விழுகுதல்ல, அதெல்லாம் முடியாது, நீ தாசில்தாரா என்ன வீடியோ போஸ்டே வாங்கினாலும் சரி, ஆனா உன்னை மட்டும் நான் எப்பவும் சார்னு மட்டும் கூப்பிட மாட்டேன், என்னைக்குமே சிவபாலான் மட்டும்தான் நான் கூப்பிடுவேங்கிறாங்க. அம்மா நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ, ஆனா இப்போதைக்கு நீ தள்ளி நிக்கலாம்ல, உன் தளபதி நிக்கிறதா இருந்தா நின்னுக்கோன்னு சொல்லிட்டு சிவபாலன் பேனை தொடச்சிட்டு இருக்காங்க.
சரி
அந்த குப்பை வீரா கண்ணுல விழுந்துருது. ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய்
என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி சிவபாலன் ஏணிப்படியிலேருந்து இறங்கி வந்துடுறாங்க. ஏ என்னாச்சு அப்படின்னு கேட்க கண்ணுல தூசி வந்துருச்சு, கண்ணை கசுக்குனா சரியா போயிடுங்கிறாங்க. அடி கோட்டிக்காரி, கண்ணை கசுக்குனீன்னா தூசி கண்ணுக்குள்ள தானே போகும், கண்ணை காட்டு நான் ஊதி விடுறேன், கண்ணை கசக்காதேன்னு சொல்றேன் நல்லா அப்படின்னு சொன்னதும் வீரா கையை எடுத்துக்கிறாங்க. அது கண்ணை விரிச்சு சிவபாலன் தூசி வெளியே வர அளவுக்கு ஊதி விடுறாங்க. வெளியில சவுந்தரபாண்டியும் சனியனும் அப்பதான் வராங்க. ஏலே சனியா, நான் என்ன டிராமா பண்ண பாத்தியா, அந்த வாத்திக்கு எப்படி சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன், அந்த வாத்தி நான் சொன்ன மாதிரியே ரத்னா கையை பிடிச்சி இழுப்பா, ரத்னா கூப்பாடு போடுவா, அதுக்கப்புறம் அந்த வெறும்பையம் பார்த்துட்டு 4 சாத்து சாத்துவான். அந்த வெறுமைய சண்முக என்கிட்ட சவால் விட்டானல்ல, ஒத்துமையான குடும்பம் என் குடும்பம்னு சொன்னானல்ல, இன்னைக்கு அந்த குடும்பம் கலகலன்னு கலகலத்து போயிடாதான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சனியான அந்த பக்கமா சிவபாலனையும் வீராவையும் பார்த்துட்டு ஐயோ ஐயா, அதுக்கு முன்னாடி உங்க குடும்பம் கலத்து கலகலத்து போயிடும் போல இருக்கேங்கிறாங்க.
அது அது
லே சனியா என்னல சொல்ற, நடக்கிறது எல்லாம் பார்த்தா உங்ககிட்ட இருக்கிற ஒத்த பையனும் கையை விட்டு போயிடும் போல இருக்கு.
ஐயா உங்க ரெண்டாவது
அதாவது மருமகளை உங்க பையன் என்னமா கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறாரு பாருங்க, நாசமா போனவன் என் வீட்டுக்குள்ளேயே என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி காலில் இருந்த செருப்பை அந்த கோட்டில் ஒன்று இந்த கோட்டில் ஒன்று கழட்டி எரிஞ்சிட்டு ஒட்டம் பிடிச்சு ஓடி வந்த வேகத்துல சோப்பு தண்ணியில காலை வச்சிடுறாங்க.
ஓடுறாங்க.
சர்ன்னு வலிக்கி விட்டு உருண்டு வரண்டு கிடக்குறாரு சவுந்தரபாண்டி.
டி
பின்னாடியே ஓடி வந்த சனியன் ஐயா ஐயான்னு தூக்கி ஓடி வருவாங்க இந்த பக்கமா. அதுக்கப்புறம் திரும்பி பாக்குறாங்க சிவபாலனும் வீரா.
வாவும்
வாழையில விளக்கண்ணையை ஊத்தி வச்சுட்டாளா, இவன் செத்தா சாவிட்டுன்னு ஊத்தி வச்சுட்டாளா, இந்த பாக்கியம் வழுக்கு வழுக்குதே அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஏலே சிவபாலா என்னாச்சுன்னு ஓடி வராங்க பாக்கியம்.
இந்த டேய்
விழுந்துட்டியா அப்படின்னு எட்டி பார்த்ததுக்கு அப்புறமா அப்பாடா நல்ல வேலை, நீ தான் எங்கேயோ விழுந்துட்டியோன்னு நினைச்சேன், இந்த ஆள் தான் விழுந்து கிடக்குறாரா, டேய் உனக்கு ஒன்றும் இல்லையில அப்படின்னு கேட்கும்போது ஏலே கட்டின புருஷன் இங்கே கிடந்து தவழ்ந்துக்கிட்டு கிடக்குறேன், நீ வீணா போன பையனை பார்த்து ஒன்றும் இல்லையான்னு கேட்குறியா, ஏண்டி இந்தாடி இந்த கையை பிடிச்சி எழு நானே எழுந்திருக்கிறேங்கிறாங்க.
அந்த
டே சிவபாலா இந்த மனுஷனோட புத்தி என்னங்கிறது எனக்கும் தெரியுடா, கையை பிடின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சதுக்கு அப்புறமா என்னையும் இழுத்து தள்ளுனாலும் தள்ளிடுவாரு, ஏற்கனவே எனக்கு முதுகு வலி, நீ வேணா போய் தூக்கி விடுங்கிறாங்க. சரிம்மா. சனியனை என்ன பார்த்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்க, நீங்களும் வந்து தூக்க வேண்டியதானுங்கிறாங்க.
சொன்னது
அதுக்காக சனியன் ஒரு பக்கம் சிவபாலன் ஒரு பக்கம் சவுந்தரபாண்டியை தூக்குறாங்க. சறுக்கு சறுக்கு போய்கிட்டே இருக்காரு சவுந்தரபாண்டி. அப்பா சும்மா நடிக்காதீங்கப்பா, எழுந்திருச்சு நிலுங்கன்னு சொல்றாங்க சிவபாலன். ஐயா காலில் கீது அடிபட்டுருச்சா பரவாயில்லையாங்கிறாங்க சனியன்.
ஐயோ
ஐயோ பாவம் அத்தை, மாமாவை பார்க்க பரிதாபமா இருக்கு, எனக்கு போட்டு வச்சிருந்த காப்பியை மாமாவுக்கே கொடுத்த, பாட்டு கிளாஸ் முடிச்சுட்டு எனக்காக காத்துட்டு இருப்பா, நான் அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு போறேங்கிறாங்க வீரா.
கனி அத்தை
நான் போகட்டுமா, போயிட்டு வரேன் சிவபாலா, நான் போயிட்டு வரேங்கிறாங்க. ஏ வீரா இந்த வெயில நீ நடந்தா போற, வண்டியில கூட்டிட்டு போய் டிராப் பண்ற, அம்மா நான் டிராப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபேனெல்லாம் துடைக்கிறேங்கிறாங்க.
உனைய
பாக்கியம் சரிடா சிவபாலாங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜோடியா போறதை பார்க்க பிடிக்காம சவுந்தரபாண்டி டேய் அப்படின்னு போறாங்க. மறுபடியும் வழுக்கி விட போகுது, ஐயா பார்த்து நில்லுங்கிறாங்க.
சனியன்
கரைச்சி வச்சிருந்த சோப்பு தண்ணி எல்லாம் கொட்டி விட்டுட்டாரு, எல்லாம் இந்த மனுஷன் செஞ்ச வேலைங்கிறாங்க பாக்கியம்.
ஆண்டவன்
வந்தா இம்புட்டு பெரிய கண்ணை கொடுத்துருக்கானே, ஆனா மூளையை கொடுக்காம விட்டுட்டானே. ஏண்டி அந்த வீரா தான் சொல்லிட்டு போனாலே அந்த காப்பி தண்ணியவாவது எனக்கு கொடுக்க கூடாதாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா அது ஒண்ணுதான் குறைச்சல், உங்க தண்ணியை முதல்ல தொடக்கலைன்னா மறுபடியும் நீங்க வலிக்கு விழுந்து இடுப்பு உடச்சுக்கிட்டா என்ன ஆகுறது?
சோப்பு ஏண்டி
என் மேல அம்புட்டு அக்கறையாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா உங்க மேல அம்புட்டு அக்கறை, மறுபடியும் வலிக்கு விழுந்து இடுப்பு உடச்சுக்கிட்டா படுக்க வச்சுக்கிட்டு பண்டதம் பாக்குறது யாரு, நான் தானே பார்த்து தொலைக்க வேண்டியதா இருக்கு.
மறுபடியும்
அக்கறையாமா அக்கறை. காப்பியெல்லாம் இப்ப கிடையாது, நான் போய் மாப்பு எடுத்துக்கிட்டு வந்து முதல்ல இதை துடைக்கிறேன். பாக்கியம் துடைக்கிறதுக்காக மாப்பு எடுக்கிறதுக்கு அந்த இடம் போயிட்டாங்க. எலே சனியா, நான் ஆஸ்பத்திரியில கழுத்து அறுத்துக்கிட்டு கிடக்கும்போது இவ கிட்ட கூட வரலடா, கவனிச்சியா?
ஆனா ஒன்னு
ஆண்டவா கரெக்டான நேரத்துல கண்காணிச்சு இவளுக்காக இந்த நேரத்துல இங்க அனுப்பி வச்சிருக்கான்ல, மவனை புள்ள பிடிக்க வந்திருக்காளா அந்த வீரா, அம்பட்டி எப்படி கெடுத்து விடுறேன்னு மட்டும் பாத்துக்கிட்டே இல்ல சனியா.
ஏன் மறுபடியும்
மறுபடியும் கால் எடுத்து வைக்கும்போது சறுக்கி விழுறாங்க. ஐயோ என்னங்க ஐயா மறுபடியும் சறுக்கி சறுக்கி விழ போறீங்களே, டேய் அப்படியே பிடிச்சிட்டே இருடா, நான் பார்த்து நடக்கிறேன்ட்டு சவுந்தரபாண்டி பார்த்து போறாங்க.
எசக்கி
கடையில வெத்தலை இல்லையே, காட்டு வேலை வேற முடிஞ்சது, நீ ஒவ்வொருத்தரா நீ வெத்தலை வெத்தலைன்னு வேணும் வெத்தலைக்கு வருவாங்க. இந்த நேரம் பார்த்து அந்த மாணிக்க என்ன வேற வெத்தலை கொண்டாடாமையே இருக்கு. வெங்கடேஷ்க்கு வந்திருக்காங்க. மாமா ஒரு நிமிஷம் கடையை பார்த்துக்கோங்க, வெத்தலை இல்லை, நான் போய் வெத்தலைக்காரர்கிட்ட வெத்தலை வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு போறாங்க எஸ்கி. அப்போங்க ரத்னா குளிச்சுட்டு வந்ததும் இலை எஸ்கி பீரோ சாவியை எங்க வச்ச, சைனா கழட்டி வைக்கலான்னு பார்த்தா சாவியை காணமேன்னு தேடுறாங்க.
ரத்னா
சொன்னது வெங்கடேஷ் காதுல விழுது. சவுந்தரபாண்டி சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. நீ லைசன்ஸ் வாங்கின புருஷன், அவங்க செஞ்சா அநியாயம், நீ செஞ்சா அது தப்பே இல்லடாங்கிறாங்க.
மத்த
ரத்னா உன் பொண்டாட்டி, நீ அவளை முதல்ல பொண்டாட்டியாக்கு, அவ தானா உன் வழிக்கு வந்துருவா, வந்துதான் ஆகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சவுந்தர
சவுந்தரபாண்டி கூறுகட்டு போவதற்கான யோசனையை சொல்லவும் வெங்கடேசு அதையும் நம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. ரத்னா அந்த மண்ணா நின்று தலையை தோட்டிட்டு இருக்கிறாங்க. வெங்கடேசு அப்படியே ரத்னாவை முழுங்குற மாதிரி பாத்துக்கிட்டு வர்றாரு.
அவ கூட
உடனே நீ புருஷனா வாழ ஆரம்பி அப்படின்னு சவுந்தரபாண்டி சொன்னது காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் போல இருக்கு வெங்கடேஷ்க்கு. வெங்கடேஷ் ரத்னா பின்னாடி போனதும் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. திரும்பி பார்த்த ரத்னா கோபத்துல முறைச்சு பார்த்த ரத்னா என்ன பண்ற, முதல்ல என்ன விடு அப்படின்னு சத்தம் போடுறாங்க.
விட போறியா
இல்லையா அப்படின்னு ரத்னா போராடிட்டு இருக்காங்க. ஏ மத்தவன் தொட்டா தாண்டி தப்பு, நான் உனக்கு தாலி கட்டின புருஷன், நான் தொட்டா என்னடி தப்புன்னு சொல்லி முரட்டுத்தனமா நடந்துக்கிறாங்க வெங்கடேஷ். ஏ எசக்கி சீக்கிரம் வாடி அப்படின்னு ரத்னா சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்ததும் ஓங்கி ஒரே வேகத்துல வெங்கடேச அந்த புறம் தள்ளி விடுறாங்க. வெங்கடேஷ் பால்ட்டி அடிச்சுக்கிட்டு போய் அந்த பக்கம் விழுறாரு. ஏ பங்கு ஏன் மேல இது கை வச்சின்னு வந்து கேக்குறாங்க வெங்கடேஷ். யோ என்னைய பண்ணிட்டு இருக்க நீ, குடும்பம் நடத்துற வீட்டுக்குள்ள வந்து கண்டபடி நடந்துகிட்டு இருக்கிறேன்னு முத்துப்பாண்டி வந்து கேக்குறாங்க. அதெல்லாம் உனக்கு கேவலமா இல்லையாங்கிறாங்க. யோ என்னையா கேவலம், யாரு ஏன் பொண்டாட்டி, கையை பிடிச்சி இழுப்பேன், கழுத்துல கூட மிதிப்பேன், அதை கேட்க நீ யாரியாங்கிறாங்க வெங்கடேஷ்.
இவ
வேண்டாம் என்கிட்ட வம்பு வளர்த்தாத, இங்க 4-5 பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு, குடும்பம் நடத்துற வீடு, இங்க வந்து நீ பொறிக்கு மாதிரி நடந்துட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. யோ வாய முடியா, ஓவரா பேசுற, போலீஸ்னா பெரிய இவனா நீ, ஒன்னும் உன்னோட ஸ்டேஷன் இல்ல வீடு, அவ ஏன் பொண்டாட்டி கூட நான் எப்படி வேணாலும் இருப்பேங்கிறாங்க வெங்கடேஷ்.
ரொம்ப இது அவ
அதை தடுக்கிறதுக்கு உனக்கு கேவலமா இல்லையான்னு வெங்கடேஷ் கேட்க ரத்னா அப்படியே சீறி போயிறாங்க.
யார்
உனக்கு பொண்டாட்டி அதான் நான் சொல்லணும், அடச்சி இம்புட்டு அருவருப்பா நடந்துக்கிட்டு பேச்சு வேற பேசுறியா, நீ கோர்ட்டுக்கே போனாலும் நான் செஞ்சது தப்பு இல்லை தாண்டி சொல்லுவாங்க, புருஷன் நான் கூப்பிட்டா நீ வந்து தாண்டி ஆகணும், தப்பா பேசாத பங்காளி, நீ தப்பா பேசாத, இது ரொம்ப தப்புங்கிறாங்க முத்துப்பாண்டி.
காட்டி
நான் பொண்டாட்டியாவே இருந்தாலும் முடியாதுன்னு சொன்னா முடியாதுதான், அவளோட விருப்பம் இல்லாம உன் விரல் கூட அவன் மேல படக்கூடாது, ரத்னா நீ முதல்ல உள்ள போங்கிறாங்க முத்துப்பாண்டி.
கூடாது
யோ என்னையா என்கிட்டயே வந்து சட்டம் பேசுறியா, இதெல்லாம் வேற யாருக்கிட்டயாவது வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்டே அப்புறம் நடக்கிறதே வேற என்ன வெங்கடேஷ் சொல்றாரு. அடைச்சி வந்ததுல இருந்து கேவலமா பேசிட்டு இருக்கியே, உனக்கே வெக்கமா இல்லையா?
வேண்டாம்
பகாளி உங்களோட அலுப்பெல்லாம் இந்த குடும்பத்துக்குள்ள காட்டாத, இந்த வீடு வீடா இல்லாம இருந்திருந்தா வேற மாதிரி நான் நடந்திருப்பேன் தெரியுமா, என்னையா கிழிப்ப, உங்களோட அதிகாரமெல்லாம் என்கிட்ட செல்லாதுங்கிறாங்க வெங்கடேஷ்.
யோ ஆமா
ஆமா ஏன் பொண்டாட்டிய நான் தொட்டா உனக்கே எரியுது, மரியாதையா உண்மை சொல்லு, உனக்கு இன்னும் இவன் மேல கண்ணு இருக்குல்ல, அதனாலதான் உன் பொண்டாட்டி வீட்டோட வந்து இருக்கலாம்னு சொன்னப்போ நல்லதா போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீ இந்த வீட்டோட வந்து உட்காந்துக்கிட்ட.
நல்ல நீ
ஏன் பிளான் பண்ணி அவளை தொடலான்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது நான் கட்டுனவன், நான் காத்திருக்கிறதுல என்னையா தப்பு, என்ன பொழப்பையா இது, இதெல்லாம் மானங்கட்ட பொழப்பு அடைச்சா அப்படிங்கிறாங்க வெங்கடேஷ்.
என்ன
வெங்கடேஷ் சொல்லி வாய் மூடல. முத்துப்பாண்டி ஓங்கி பலார்னு கண்ணன் திரும்புற அளவுக்கு வெங்கடேஷுக்கு ஓங்கி அரை கொடுக்குறாங்க. நல்லா அடிங்க மாமா, நல்லா அடிங்க, அசிங்கமா பேசினா அவன் வாயை உடைங்க மாமா, இவனை இப்படியே விடக்கூடாதுன்னு ரத்னா சொல்லி முடிக்காததுக்கு முன்னாடியே வெங்கடேஷ் அப்படி சீறி பாஞ்சுக்கிட்டு போய் முத்துப்பாண்டியை சரட்டு பிடிச்சிடுறாங்க. முத்துப்பாண்டிக்கும் கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெங்கடேஷுக்கு முத்துப்பாண்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுமாறு கட்டிக்கிறாங்க. அவனை நல்லா அடிங்க தான்னு ரத்னா சொல்றாங்க. முத்துப்பாண்டியும் வெங்கடேஷும் கீரி பாம்பு மாதிரி அப்படியே கட்டி உருண்டுகிட்டு கிடக்குறாங்க. எஸ்கே ஓடி வந்ததும் ஐயோ விடுங்க மாமா விடுங்க, எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க, அக்கா என்ன நடக்குதுங்க?
எல
எசிக்கி உங்க நொண்ணங்கிட்ட போய் சொல்லி வை. ஒன்று இந்த வீட்டில் இன்னையிலேருந்து இந்த போலீஸ்காரன் இருக்கணும், இல்லைன்னா நான் முதல் வேலையை உங்க அண்ணக்காரங்கிட்ட சொல்லுங்கிறாங்க வெங்கடேஷ்.
இருக்கணும்.
ஐயோ மாமா என்ன நடந்தது, ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இருந்தீங்க, என்ன நடந்துச்சு என்கிட்ட சொல்லுங்கிறாங்க எஸ்கே.
முத்தி
பாண்டி அப்படியே சீரும் பொம்மா நிற்கிறாங்க. சொல்ல இருக்கே அருவருப்பா இருக்குடி, நான் ஸ்டேஷன்ல இருந்து இப்பதான் வந்தேன், வந்து பார்த்தா இந்த வாத்தி பையன் ரத்னா கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாண்டி.
அந்த ஐயோ
மாமா இந்த நேரத்துலயாங்கிறாங்க. ஆமா யாரும் இல்லாத இந்த நேரத்துல தான் ரத்னா கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணா. ரத்னா எஸ்கி எஸ்கின்னு உன்னை கூப்பிட்டா, கத்திக்கிட்டு கிடந்தா தெரியுமாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அட பாவி, நான் வெத்தலை வாங்க போன நேரத்துல இப்படி பண்ணி போட்டானேங்கிறாங்க எஸ்கி. நல்ல வேளை நான் வந்ததுனால ரத்னா தப்பிச்சா.
உடம்பு
கூசி போய் நிக்கிறாடி உங்க அக்கா. ஏன்னு கேட்டா தான் செய்வேன், அவன் என் பொண்டாட்டின்னு சட்டம் பேசிட்டு இருக்கான் என்கிட்டயே.
அப்ப
இருமாமா விளக்கு மாத்த கொண்டு அவனை 4 போடு போட்டா தான் அவன் அடங்குவான். பொண்டாட்டினா இஷ்டம் இல்லாம கை வைப்பானா, மானங்கிட்ட நான் என்ன பண்றேன் பாருங்கன்னு சீலையை வரைஞ்சு கட்டிக்கிட்டு எஸ்கி வெங்கடேஷ் முன்னாடி போய் நிக்கிறாங்க.
என்
இந்த வெங்கடேஷ் ரத்னாவை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு புள்ளைய கொடுத்துட்டு இவன் வன்மத்தை தேத்துக்கிட்டானா அந்த புள்ளைய காலத்துக்கும் கஷ்டப்பட்டு வளர்த்துறது யாரு?
கண்
விட்டு கஷ்டப்பட்டுனுங்கிற நோக்கத்துல தானே இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. வெங்கடேஷ் விளக்கு மாத்தால அடிக்கிறதுல தப்பே இல்லை.
விரட்டி
விட்டா புத்திசாலித்தனம் என்ன செய்ய போறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.
கட்டிக்கிட்ட.
கிட்ட புருஷனாவே இருந்தாலும் பொண்டாட்டிக்கிட்ட எல்லாமே நடந்துக்கிறது தப்பா சரியாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கருத்துள்ள கதைக்கு கமெண்ட்ல பதிவு பண்ணுனா இன்னும் நல்லா இருக்கும். புரியாத விஷயங்களும் புரியும், இன்னும் விழிப்புணர்வையும் எடுத்துக்காட்டும்.